வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்வதற்காக அண்மைய நாட்களாக காணப்பட்ட நீண்ட வரிசையின் பின்னால் மாஃபியா ஒன்று செயற்பட்டு வருவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
புதிய வெற்று வெளிநாட்டு கடவுச்சீட்டுகள் தட்டுப்பாடு காரணமாக கடந்த சில நாட்களாக குடிவரவு திணைக்கள அலுவலகங்களுக்கு முன்னால் நீண்ட வரிசைகள் காணப்பட்டன. தேசிய மக்கள் சக்தி ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து இந்த கடவுச்சீட்டு விவகாரம் தொடர்பில் அரசாங்கம் மீது குற்றம் சுமத்தியிருந்தது. இந்நிலையில் தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் விஜித ஹேரத் முன்வைத்த குற்றச்சாட்டுக்கு பதிலளிக்கும் வகையில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அமைச்சர் இதனை தெரிவித்தார்.
එතකොට මෙතන පෝලිං හැදුනා. පෝලිං හැදුනේ පාස්පෝර්ට් එකේ අඩුකමට නෙමෙයි. ඔබ සියලු දෙනා මෙතනට එනකොට දකින්න ඇතිනේ පල්ලෙහා පෝලිං තියෙනවද නැද්ද කියලා. පෝලිං හැදුනේ අපි ඉස්සලාම පටන් ගත්තේ ඔන්ලයින් ඇපොයින්ට්මන්ට්. එතකොට අපි මුල හරිය ඉතින් දැන් මේවා අලුතෙන් කරනකොට තියෙන ප්‍රශ්න එවලට එන්නේ. ඔන්ලයින් ඇපොයින්ට්මන්ට්ස් දෙන්න ගත්තාම අපි රෑ දොළහට ඔන්ලයින් ඇපොයින්ට්මන්ට් එක ඕපන් කෙරුවේ. මිනිත්තු පහළොවක් විස්සක් යනකොට ඔක්කොම ඇපොයින්ට්මන්ට්ස් ඉවර වෙනවා. ඊට පස්සේ බැලුවහම එක කට්ටියක් සිම් කාඩ් සීයක් විතර අරගෙන එවලෙම ඔක්කොම ඇපොයින්ට්මන්ට්ස් ටික අරගෙන ඊළඟට ඇපොයින්ට්මන්ට් එක මේ අහිංසක මිනිස්සුන්ට විකුණනවා රුපියල් හතළිස් පන්දාහකට.
பாஸ்போர்ட் இல்லாததால் மாத்திரம் வரிசை ஏற்படவில்லை. அரசாங்கம் ஆன்லைன் முன்பதிவுகளை முதலில் ஆரம்பித்த நிலையில் சில நிமிடங்களில் அனைத்தும் முடிந்தன. பின்னர் அவை சிலரால் நாற்பத்தையாயிரம் ரூபாய் வரை விற்கப்பட்டதாக அறிய கிடைத்தது. இதனை அறிந்து ஆன்லைன் முன்பதிவை உடனே நிறுத்த நடவடிக்கை எடுத்தோம். பின்னர் வரிசையில் வரும்படி கூறினோம். அப்போது வரிசையிலும் இருபதாயிரம் முதல் இருபத்தையாயிரம் வரை விற்கப்பட்டுள்ளது. அதன் பின் தான் போலீசாருக்கு இதனை பொறுப்பேற்க கூறினோம் என அவர் தெரிவித்தார். இதன்போது விசா பிரச்சினை தொடர்பில் கருத்து தெரிவித்த அவர், விசா பிரச்சினைக்கு நீதி தீர்வு கிடைக்கும் வரை நாட்டிற்கு வந்த பிறகு விசா வழங்கும் முறை நடைமுறைப்படுத்தப்படும். ஒரே நேரத்தில் பல விமானங்கள் வரும்போது வரிசைகள் ஏற்படுகின்றது. இந்த திட்டத்தை இலகுபடுத்தும் முகமாக விமான நிலையத்தில் விசா பெறும் கவுண்டர்கள் பன்னிரண்டாக அதிகரிக்கப்பட்டுள்ளன. வி எஃப் எக்ஸ் குளோபல் நிறுவனத்தின் விசா வழங்கும் நடவடிக்கைக்கு நீதிமன்றத்தின் தடை காரணமாக வெளிநாட்டவர்களுக்கு இலங்கை வந்த பிறகு முப்பது நாட்கள் அல்லது அறுபது நாட்களுக்கு விசா வழங்கப்படும். வி எஃப் எஸ் குளோபல் நிறுவனம் மூலம் கடந்த மாதம் விசா வழங்கல் நடைமுறைப்படுத்தப்பட்ட போது மாத்திரம் சுமார் ஒரு லட்சத்து எண்பத்தொன்பதாயிரம் சுற்றுலா பயணிகள் வந்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
වැඩපිළිවෙල එක තමයි මං කිව්වේ. වැඩපිළිවෙල දැන් අපි ඔෆි මේ උසාවියේ තීන්දුව බලන් ඉන්නවා. ඒ අතරේ අපි දැන් කරලා තියෙන්නේ එයාපෝට් එකේ කවුන්ටර්ස් තව දොළහක් වැඩි කෙරුවා. එන අයට ෆැසිලිටේට් කරන්න.